பத்தொன்பதாவது மே தின நாள். இப்போ நேற்று வந்து சென்னை மாநகராட்சி தீர்மானம் போட்டிருக்காங்க. நேற்று என்னன்னா மண்டலம் அஞ்சு ஆறு திருவிக்கா நகர் ராயபுரம் ரெண்டுமே இருநூத்தி எழுபத்தாறு கோடிக்கு பத்து வருஷத்துக்கு ஸ்பெயின் கம்பெனி அர்பேசர் சுமித்துக்கு கான்ட்ராக்டுக்கு நேற்று தீர்மானம் போட்டிருக்காங்க. புதன்கிழமை ஆட்சி முடியறதுக்குள்ள நம்மளை பேரம் பேசி முடிச்சுட்டு போயிடணும்னு கமிஷனை வாங்கிடணும்னு சொல்லி ரொம்ப தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க. அஞ்சு ஆறு முடிச்சு நாலு எட்டு முடிச்சு ஏழுக்கு வரலாம். ஏன்னா ஏழு மேலே மட்டும்தான் கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்கு.
ஏரியா பார்த்து
இப்போ அஞ்சு ஆறு போனாலும் நம்மளது போகிறதுக்கு உறுதியாயிரும்.
ஏரியா பார்த்து சொல்லுங்க.
ஆனால் அஞ்சு ஆறு போகிறத தடுத்து நிறுத்தணும்னு நம்ம நினைக்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி ரெண்டுத்தினுடைய சம்பளம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதிமூணாயிரம் ரூபாய். ஒன்று பத்தாயிரம், ஒன்று பதிமூணாயிரம். ரெண்டு மாநகராட்சி இங்கே தான் இருக்கு. இங்கே நம்ம அர்பேசர் சுமித்தில் வேலை செய்கிறவங்களுடைய சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய், பதினாறாயிரத்தி சில்லற. என்னன்னா இப்போ சமீபத்தில் அவங்க ஒரு விளம்பரமும் வெளியிட்டு இருந்தாங்க. அதில் என்ன சம்பளம் சொல்கிறாங்கன்னா, அப்படியே உங்களை பார்க்கும்போதே அதை நான் படிச்சு சொல்லிடுறேன். பேட்டரி ஆட்டோ ஓட்டுநர் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு, தூய்மை பணியாளர் பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு, உதவியாளர் பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு, வாகன உதவியாளர் பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினாலு, கனரக வாகன ஓட்டுநர் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டு, தூய்மை பணியாளருக்கு பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய். அர்பேசர் சுமித் கான்ட்ராக்ட்ல கொடுத்துருக்கூடிய விளம்பரம் எவ்வளோ சம்பளம்? பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய். இப்போ ஏற்கனவே ஆவடி மாநகராட்சி சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளம். இப்போ அஞ்சு ஆறு தனியார் மயப்படுத்திட்டா இங்கே வரலாம். இப்பயும் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கணக்கில் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே அம்பத்தூர் மண்டலத்தில் அறுபது வயசு மேலே இருக்கிறவங்க கணக்கில் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நமக்கு இப்போ சம்பளம் இந்த மாசத்துலேருந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு ரூபாய் ஏறணும். முப்பது நாள் கணக்கு பண்ணால் இரநூத்தி நாற்பது ரூபாய் ஏறணும். எட்டு ரூபாய் ஏறி இருக்கு. எழுநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எட்டு ரூபாய் ஏறி நமக்கு சம்பளம் வழங்கணும் ஒவ்வொரு நாளும். இது சட்டப்படி குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம். இப்போ தமிழ்நாட்டில் இங்கே தான் சென்னை மாநகராட்சியில் தான் இந்த சம்பளம் உறுதி செய்யப்பட்டு வாங்கணும்னா கடுமையான போராட்டங்கள் மூலமா சட்ட போராட்டம் நடத்தி வாங்குறோம். இப்போ இங்க ஏழாவது மண்டல வழக்கு கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு கேஸ் நடத்திட்டு இருக்காங்க சென்னை மாநகராட்சி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொழிலாளியை கோர்ட்டுக்கு அனுப்பிச்சா இவங்களெல்லாம் பணியந்திரப்படுத்தச்சா கோடான கோடி செலவாகும், அதனால இந்த கேஸை கோர்ட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் கேஸ் நடத்திட்டு இருக்கு. ஆனா நம்ம பணி நிரந்தரம் பெறுவதையோ வாழ்க்கை மேல வர்றதையோ இந்த அரசாங்கம் விரும்பல. அப்படி அரசாங்கம் விரும்பாத பட்சத்துல தனியார் மயப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. நேற்று தீர்மானம் போட்டிருக்காங்க. நம்மெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மாமன்றத்துல தீர்மானம் போட்டிருக்காங்க. என்னன்னா, இதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நம்மளை தாண்டி நம்மளை மீறி எத்தனை பேர் வந்தாலும் சரி, மண்டலம் அஞ்சு ஆறு ஏழு இல்லை நாலு எட்டு நம்ம இல்லைன்னா கூட அந்த இடத்துல தனியாருக்கு ஒருபோதும் விட மாட்டோம். நம்மளா அரசாங்கமான்னு மோதி பார்த்துருவோம். ஒண்ணு ஆட்சியில தொடரணும்னா அருந்ததியின ஆதி திராவிட ஏழை பெண்கள் பெரும்பகுதி வேலை செய்யக்கூடிய இந்த தூய்மை பணியாளர் மத்தியில தனியார் மயத்தை கொண்டு வரக்கூடாது. நீ கொண்டு வரான்னு முடிவு பண்ணா நீங்களா நாங்களான்னு மோதி பார்க்கலாம். மோதி பார்க்கறதுக்கு வலுவும் தென்பும் நம்ம பெண்களுக்கு இருக்கு, நம்ம சங்கத்துக்கு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு கார்பரேஷன் கமிஷனர் நினைச்சதை செய்ய முடியாம நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். கான்ட்ராக்ட் கொடுத்து கொள்ளடிக்கலாம், காசுல போலாம்னு நினைக்கிறானுங்க. ஒருபோதும் விட மாட்டோம். நம்ம சங்கம் இருக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்க்க மாட்டோம். நம்ம சண்டை போடுவோம், மோதி பார்க்கலாம். இன்னைக்கு மே ஒண்ணு நம்ம பொதுக்கூட்டத்துல அடுத்த கட்ட போராட்டம் அறிவிக்கிறது இருக்கோம். நீங்க எல்லாம் வரணும். உங்க வாழ்க்கைக்கான போராட்டத்தை தான் அறிவிக்க போறோம். நீங்க இருப்பீங்க, நம்பிக்கை இருக்கு. சங்கத்தோட தொடர்ந்துருங்க. நான் போய் திருவொற்றியூர்ல எம்ஆர்எஃப் கம்பெனில கொடி ஏத்திட்டு, டைமண்ட் செயின்ல கொடி ஏத்திட்டு, தூய்மை பணி மட்டும்தான் எல்லா இடத்தையும் பார்க்குறோம். வேறு வேறு சங்கத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லை. ஆனா தூய்மை பணி அம்பத்தூர் மட்டும் எல்லா மண்டலமும் வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய என்டிஎல்எம் எட்டாயிரம் தொழிலாளிக்கான வேறு அம்பத்தூர் ஏழாவது மண்டலத்துல இருக்கு. நம்ம தடுத்து நிறுத்தி தான் எல்லா இடத்தையும் தடுத்து நிறுத்தி இருக்கு. நீங்கெல்லாம் மே ஒண்ணு கூட்டத்துக்கு வாங்க, தொடர்ந்து போராடுங்க. சங்கத்தோட ஒற்றுமையா சங்கம் சொல்ற செய்யுங்க. சங்கம் எப்பயுமே உங்களுக்கானது. நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.